ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே காலையில் எங்கள் வீட்டில் நான்வெஜ் எல்லாம் எடுத்தாச்சு. வாங்க ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி வயலில் பிடிச்ச ஃப்ரெஷ்ஷான ஜிலேபி மீனுங்க. அதுலேருந்தே பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஐஸ்லாம் போட மாட்டாங்க, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அங்கேயே க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நாங்கள் க்ளீன் பண்ணி சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்துக்கறி வாங்கியிருக்கோம். எங்கள் ஊர்லேயே வாத்தெல்லாம் வளர்ப்பாங்க. அவங்ககிட்ட ஒரு முழு வாத்து வாங்கி க்ளீன் பண்ணி வெட்டி வாங்கியாச்சு. அப்புறம் கொஞ்சம் முட்டை, அதுக்கப்புறமா பொடி இறால் வாங்கியிருக்கோம் பாருங்கள். இது வந்து ஆற்றுல பிடிக்கிற இறால், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறாலோட தலையை பிடிச்சி கிள்ளும்போது பார்த்தீங்கன்னா அது மேலே மஞ்சள் கலரில் ஒரு கொழுப்பு இருக்கும் பாருங்கள். அது குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தொக்காகட்டும் குழம்பாகட்டும் ரெண்டுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எதுவுமே பார்த்தீங்கன்னா விடிய காலையில் எழுந்து பிடிச்சிட்டு வருவாங்க. எதுவுமே ஐஸில் வைக்காத பொருள் இது மொத்தமே. அதனாலவே அதோட டேஸ்ட் அப்படி இருக்கும் பாருங்கள். இதுவுமே ஆற்று மீனுங்க. துள்ளு, மடவை, இன்னொரு மீன் இருக்குது, அது பேர் தெரியல. துள்ளு மீன்லாம் பார்த்தீங்கன்னா குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம். அதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல். எல்லாத்தையுமே கையோடு க்ளீன் பண்ணிடணும் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் இறால்லாம் கிடச்சா உடனே வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.